நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடவுளையே சட்டை காலரை பிடித்து கொத்தாக பிடித்து உலுக்கிய நாடு தமிழ்நாடு. நக்கீரன் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு அன்றைக்கு சட்டையை பிடிச்சு உலுக்குனவன் நக்கீரன். அது மட்டுமல்ல, பிட்டுக்கு மண் சுமக்கவில்லை, தின்ற பிட்டுக்கு சரியாக மண் சுமக்கவில்லை, போய் படுத்துட்டான் அப்படின்னு சொல்லி பிரம்படி கொடுத்த நாடு தமிழ்நாடு. இங்கே வந்து நீ மன்னிப்பு வாங்கிட்டு போனா ஏதோ பிள்ளை பூச்சிகள்கிட்ட பேச தெரியாத அது அவங்க மற்ற சப்ஜெக்ட் பேசுகிறாங்க, அரசியலை பேசுறதுக்கு கொஞ்சம் தைரியம் வேணும். பேச தெரியாத பிள்ளை பூச்சிகளை மிரட்டி மன்னிப்பு வாங்கிவிட்டால் உன் மாநிலத்தில் பிஸ்னஸ் வச்சிருக்கிற கார்த்தி, நடிகர் கார்த்திகிட்ட மன்னிப்பு வாங்கிட்டா ஒட்டுமொத்த தமிழனும் மன்னிப்பு கேட்டானா? முடிஞ்சா எங்களை தொட்டுப்பாரியா? நீ துணை முதல்வர்னா அது ஆந்திராவுக்கு தான். பவன் கல்யாண் துணை முதல்வர் ஆந்திராவுக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள. தமிழனை அடக்கியால எவனும் இந்த உலகத்தில் எவனும் இன்னும் பிறக்கலையா? அதுதான் நான் உங்களுக்கு சொல்ற செய்தி. இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஏழுமலையான் லட்டு திங்கிறாரு, புட்டு திங்கிறாரு, அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. லட்டை காட்டியெல்லாம் எங்களை பயமுறுத்தாத. நாங்கள் ராக்கெட் லாஞ்சரோட 30 வருஷம் தமிழீழத்தில் போராடிய இனம், மிகப்பெரிய இனம் தமிழில். ராக்கெட் லாஞ்சர்கள், ஷெல்லடி தாக்குதல்கள் அத்தனைக்கும் முட்டு கொடுத்து அத்தனையையும் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கு உலகில் மிகப்பெரிய ஆயுதம் ஏந்தி போராடுகின்ற ஒரு மிகப்பெரிய இனமாக வரலாற்றில் இடம் பிடித்தது தமிழினம். அதே போல் ஆந்திராவை நாங்கள் குறைச்சி மதிப்பிடலை. மிகப்பெரிய நக்சலைட் ஆந்திராக்காரர்களை நாங்கள் குறைச்சி மதிப்பிடலை. பெரும் போராளிகள், நக்சலைட் போராளிகள் எல்லாம் இருந்த இடம் ஆந்திரா. அதில் ஒத்துக்கிறது தான் வேணும். உங்களுடைய வீரத்தை ஒத்துக்கொள்ளுது. ஆனால் நீனே பிள்ளை பூச்சி, நீ எல்லாம் வந்து இன்றைக்கு துணை முதல்வர் ஆகிட்டா உடனே உனக்காக தமிழ்நாடு பயந்து அஞ்சி நடுங்கி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குமா? யாருக்கிட்ட இந்த மன்னிப்பு நாடகத்தை எல்லாம் கேட்டு பார்க்குறேன்? நாம் கேட்கிற கேள்வி, ஏப்பா டெஸ்ட் எடுத்தீங்க, ஏழுமலையானுக்கு டெஸ்ட் எடுத்தீங்க, அந்த டெஸ்டில் லட்டு சாப்பிட்றாரு, லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, பன்றி கொழுப்பு கலந்துருக்குது, இன்னும் என்னென்ன கொழுப்போ கலந்துருக்குன்னு லேப் டெஸ்ட் சொல்லிட்டதா சொல்றீங்களே. ஏயா ஏழுமலையான் ஒருத்தன் கனவுல கூட வந்து சொல்லலையா இந்த லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்குடா அப்படின்னு சொல்லி தீட்சி அங்கே இருக்கிற ஐயர்கள், பூஜை பண்றவங்க, பக்தர்கள் கோடிக்கணக்கில் உண்டியல்ல பணம் போட்டவன்ட்டு எல்லாம் சொல்லலையா ஏழுமலையான் அப்படின்னா அவர் விரும்பி தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு லட்டை. லட்டை அவருக்கு தானே படைக்கிறீங்க. மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ ஏழுமலையான் கனவுலையான் வந்து சொல்லல. ஏழுமலையானுக்கே லேப் டெஸ்டா? கடவுள்யா, கடவுளால் முடியாதது எது இருக்கு? கடவுளால முடியாதது எது இருக்கு? இந்த லேபு, உலகம், விஞ்ஞானம் எல்லாமே கடவுளுக்குள் அடக்கம் தானே. கடவுளால் முடியாதது எது இருக்கு? அவருக்கு என்ன லேப் டெஸ்ட் எடுக்கிறீங்க நீங்க? கனவுல வந்து சொல்ல வேண்டியதானே. சரி, இன்னொரு விஷயம் நம்ம கேட்கலாம். அகலிகைன்னு ஒருத்தி இருந்தால, இந்த அகலிகை இந்திரனை பார்த்து ஆசைப்பட்டா. அதனால தினந்தோறும் அவள் சாதாரண சுடாத மணல்ல, ஆற்று மணலில் லிங்கம் பிடித்து கொண்டு வந்து அவங்க கணவரான முனிவருக்கு பூஜைக்காக கொடுப்பா. தினந்தோறும் காலையில் குளித்து விட்டு வந்து அந்த அகலிகை மணல்ல லிங்கம் பிடித்து கொண்டாந்து அந்த முனிவர்கிட்ட கொடுப்பார். அந்த லிங்கத்தை அவர் வச்சு பூஜை பண்ணுவார் காலையில காலையில. ஒரு நாள் அப்படி அதிகாலையில குளிச்சுட்டு அவள் லிங்கம் பிடித்து கொண்டிருக்கின்ற பொழுது மேல ஐராவதம் என்ற யானை, ஐராவதம் என்ற யானையில் பறந்து கொண்டிருந்தான். யானை எப்படிடா பறக்கும்? உங்க புருடாவுக்கு கொஞ்சம் அளவே இல்லை. சரி, அதையும் ஏத்துக்குருவோம். ஐராவதம் என்ற யானையில் பறந்து போய்கொண்டிருந்த இந்திரனின் பேரழகை பார்த்து ஆசைப்பட்டாலாம் ஒரு கணம் அகலிகை. அதனால அவளால பிடிக்கிறா பிடிக்கிறா அந்த அவளுடைய பதிவிரதைத்தனம் போய்விட்டது. அந்த சிவலிங்கம் பிடிக்கவே முடியல. வெறுங்கையோட வீட்டுக்கு வர்றா. ஞான திருஷ்டின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரி கட்டுக்கதையில நிறைய இருக்கு அவங்கள்ட்ட. இந்த ஞான திருஷ்டியில் அவர் பார்த்துட்டாரு, இவ வந்து இந்திரனை பார்த்து ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்லி அப்பவே அகலிகைக்கு சாபம் கொடுத்து விட்டார் முனிவர். நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஏப்பா இத்தனாயிரம் லட்டு பிடிக்கையில பிடிக்க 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 மாட்டு கொழுப்புல கலந்த லட்டு, அதனால ஏழுமலையான் சாபம் கொடுத்து லட்டு பிடிக்கவே கூடாது, பிடிச்சு வச்ச உடனே உடையணும், பிடிச்சு வச்ச உடனே உடையணும். அப்படி ஏதாவது ஒரு அற்புதத்தை நடத்தியிருக்க வேண்டியதானே, மிரக்கல். அப்படி ஏதாவது அற்புதத்தை இந்த ஏழுமலையான் நடத்தியிருக்க வேண்டியதானேயா? ஏழுமலையான்ங்கிற பேர்ல இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? யாராவது கஷ்டப்படுறியா, பண கஷ்டமா, ஏழுமலையான போய் வணங்கு, அந்த உண்டியல்ல காசு போடு, உன்னுடைய உண்டியல்ல காசு பெறுங்க. இதுதான் இவர்களுடைய சீப்பான ஒரு மோசடி வேலை. அந்த உண்டியல்ல ஏழுமலையானுக்கு வந்து கப்பங்கட்டு பணம் கொடு, கடவுளுக்கு பணம் கொடு, உனக்கு பணம் கிடைக்கும். இதுதான், வேற ஒன்றும் இல்லை. கடவுளை வணங்குவது கடமை, படைத்த இறைவனை வணங்குவது கடமை. வேறு எதையும் கடவுளிடம் கேட்கக்கூடாது. இறைவன் பார்த்து நமக்கு செய்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற இதெல்லாம் அந்த பிரார்த்தனை நுட்பம், அந்த இந்த வெளிப்படையான அதுதான் உலகம் முழுவதும் உள்ளது. அதெல்லாம் இங்கே கிடையாது. நீ கொடுத்தா நான் தர்றேன், இதுதானே உங்களுடைய கடவுள் தத்துவம். இதில் என்னடா பெருசாக வந்து பேச வந்துட்டீங்க? நாரி போன தத்துவத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். கடவுளை வணங்குவதை கடமையாக நினைக்கிறியா நீ? கிடையாது. இறைவனை படைத்த இறைவனை வணங்குவதே, அவருடைய பாதத்தில் வீழ்ந்து கிடப்பதை கடமை நினைக்கிறியா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த கடவுள் பணம் கொடுக்குறானோ அந்த கடவுள்கிட்ட ஓட வேண்டியது. இதுதான் இவர்களுடைய கடவுள் தத்துவம். நக்கீரன்கிட்ட நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்னான் நக்கீரன். எதனால? சாதாரண விஷயம். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா அப்படின்னு கேட்டு அந்த சர்ச்சை வந்த பொழுது நெற்றிக்கண்ணை திறந்து அந்த சர்ச்சை மோதலில் சிவனே வர்றாரு கேட்கறதுக்கு. வாக்குவாதம் நக்கீரனுக்கும் சிவனுக்கும் இடையில் நடக்குது. நெற்றிக்கண்ணை திறந்து பயங்காட்டுறாரு, எரிச்சிருவண்டான்னு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, உனது அங்கமெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னாரு நக்கீரன். எரிச்சாரு, வாங்கிக்கிட்டாரு. பொற்றாமரை கூடத்துல விழுந்து கிடந்த நக்கீரன் நலமுடன் வருவான்னாரு. வந்தார் நக்கீரன். இதுதான் தமிழக வரலாறு. இந்த வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்க மிஸ்டர் பவன் கல்யாண். ஏதோ பிள்ளை பூச்சியில் அடிச்சுவிட்டு இவனுங்க அந்த கோபி சுதாகர் ரெண்டு பேர் லட்டு பரிதாபங்கள்னு போட்டதுக்காக பிள்ளை பூச்சிகளை அடிச்சுவிட்டு பெருந்தன்மை இல்லாத ஒரு மனிதன் எப்படியா நீ எல்லாம் துணை முதல்வராக இருக்க முடியும்? பிள்ளை பூச்சிகளை அடித்து விட்டு நடிகர் கார்த்தியினுடைய படம் இங்கே ஓடாதுன்னு மறைமுக மிரட்டல் விடுத்து அவர்கிட்ட மன்னிப்பு வாங்கிக்கிட்டு சவடால்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. இதற்கெல்லாம் பயப்படுபவர்கள் நம்மை போன்றவர்கள் அல்ல. அதே போல பிட்டுக்கு மண் சுமந்த கதை. ஆகவே பிட்டுக்கு மண் சுமந்த கதை எல்லோருக்கும் தெரியும். ஊழியம் போட்டாங்க. வைகையில் பெருவெள்ளம், வைகையை அடைக்க போகுது, வைகை உடைக்கப் போகுது, வைகையில் பெருவெள்ளம், வைகை உடைக்கப் போகிறது. ஆகவே வீட்டுக்கு ஒருவர் ஊழியத்துக்கு வரணும், வந்து வைகை கரையை அடைப்பதற்கு, ஆற்றை அடைப்பதற்கு உதவி செய்திருக்கிறார். சட்டமாகவே தண்டோரா போடுறாங்க. அப்போ ஒரு கிழவி, வழி இல்லாத கிழவியிடம், வாரிசு இல்லாத கிழவியிடம் போய் நான் அடைக்கிறேன்னு சொல்லி பிட்டு வாங்கி தின்றுவிட்டு அங்கே மண் அடைக்காம மண் அள்ளி போடாமல் மூளையிலே படுத்துறங்கிய சொக்கனுக்கு பிரம்படி கொடுத்த நாடு மதுரை பாண்டிய மண்டலம். ஆகவே கடவுளுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுறதில்லை. கடவுள் எங்களுக்கு. ஆகவே கடவுளுக்கெல்லாம் நாங்கள் பயப்படுவதில்லை. கடவுள் எங்களுக்கு நண்பர் மாறி, தோழர் மாறி. இதுதான் தமிழ் நிலத்தினுடைய சாயல், தமிழ் நிலத்தினுடைய பண்பாடு. அஞ்சி நடுங்கி பயப்படுவதில்லை. மனசாட்சி உள்ளவன் தமிழன், நேர்மையானவன் தமிழன். அதனால படைத்தவனுக்கே பயப்பட மாட்டான் தமிழன். இதை தெரிஞ்சுக்க நீ.
தொடர்னா எங்களை மாதிரி ஆளுகளை தொட்டுப்பார், பிள்ளை பூச்சிகளை அடிக்க போகாத. இப்படித்தான் நாம் இவர்களுக்கு சுட்டி காட்ட வேண்டியிருக்கிறது தமிழர்களுடைய பெருமையை. இறுதியாக ஒன்று சொல்றேன்னா, இந்த மாதிரி நபர்களுக்கு, இந்த மாதிரி மக்களுடைய அறியாமையை முதலீடாக வைத்து ஆட்சி செய்பவர்களுக்கு, யாருக்காகவோ வேலை செய்கிறவர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு RSS ஆட்டுவிக்கிற பக்கமெல்லாம் ஆடுகின்றவர்களுக்கு நாம் ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. உலகம் முழுவதும் எங்கேடா போய்கிட்டு இருக்கு, எங்கே போய்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு நாட்டிலையும் என்னென்ன நடக்குது, இஸ்ரேலில் என்ன நடக்குது, லெபனானில் என்ன நடக்குது, உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் உக்ரைனில், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் போராடுகிறார்கள், உயிரை பணயம் வைக்கிறார்கள். இங்கே என்னடான்னா லட்டு பிரச்சனை. உலகத்திலேயே கடவுள் சாப்பிட்றாருன்னு சொல்லி புருடா விட்டுக்கிட்டு இருக்க ஒரே நாடு இதுதாயா. அதை ஒரு கும்பல் வேலை மனக்கட்டு செஞ்சு ஆட்சி அதிகாரத்தை பிடித்து சுவைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு அடியாளாக ஏவல் வேலை பார்க்கிறவனுக்கு இன்றைக்கு துணை முதல்வர் பதவி கிடைத்திருக்கிறது. நீ ஆடுறதெல்லாம் ஆடு, ஆனால் தமிழனிடம் காட்டாத இதை. ஏனென்றால் தமிழோடு தமிழுக்கு சமஸ்கிருதத்தை கூட்டி கொடுத்து பிறந்த மொழிதான் தமிழுக்கு சமஸ்கிருதத்தை கூட்டி கொடுத்து பிறந்த மொழி, சமஸ்கிருதத்தை கூட்டி கொடுத்த பிறந்த மொழிதான் உன்னுடைய மொழி. உன் மொழிக்குன்னு இலக்கணம் கிடையாது, நீண்ட நெடிய வரலாறு கிடையாது, எங்களை போன்ற பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகால வரலாறு கிடையாது, இலக்கணம் கிடையாது, இலக்கியம் கிடையாது. ஏதோ ஒரு மொழின்னு சொல்லி தமிழை சமஸ்கிருதத்தோடு கலந்து பேசிக்கிட்டு இருக்க உனக்கெல்லாம் இந்த தெவனாவட்டு திமிரு இருக்கக்கூடாது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் நாம் வெளியிடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். கமெண்ட் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.